ஹோமோசெக்ஷுவல் இண்டிவிஜுவல்ஸ் நம்ம பார்க்கும்போது சமுதாயத்தோட கண்களால் நாங்கள் பேச விருப்பப்படல. பட் இதில் ரெண்டு ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் மேஜர் health இஷ்யூஸ் வந்து பாலியல் நோய்கள் வரும். H I V risk is very high. அதே மாதிரி chlamydia, gonorrhoea, hepatitis B, hepatitis C, syphilis. ஏன்னா ஜென்ரலி இந்த கே செக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா கமிட்டடாக ஒரு ஆணோட இருக்க மாட்டாங்க. மெஜாரிட்டி ஆஃப் relationship ஷார்ட் டேர்மாக இருக்கும், கேஷுவலாக இருக்கும். எஸ்பெஷலி ஆனல் இன்டர்கோர்ஸில் தாறுமாறாக வியாதி வரும். ஆண்கள் பெண்களோட நார்மலாக ஆனல் இன்டர்கோர்ஸ் வச்சாலே சு சிக்கலுங்க. ஆண்கள் ஆண்களோட வச்சா எங்கெங்கே போய் முடியும்? ஏன்னா ஆண்கள் ஃபண்டமெண்டலி பாலிகேமஸுங்க. ஒரு பெண்ணை marriage பண்ணும் போதே ஒரு பெண்ணோட இருக்க முடியாத ஸ்பீஷீஸ் அதுங்க. ஸோ ஆண்கள் பெண்களோட இருக்கும் போதே எப்படிமோ ஆண்கள் ஆண்களோட இருக்கும்போது பயங்கரமாக அது வரும். ஒரு குழந்தை பிறக்கும் போது அது ஹோமோசெக்ஷுவல் அல்லது ஹெட்ரோசெக்ஷுவலாக பிறக்கிறது இல்லை. நம்ம அதுக்கு ரொம்ப காமனாக ரொம்ப சிம்பிள் பயாலஜியில் நம்ம பேசுவோம். பட் ஒரு குறிப்பிட்ட வயசு நிறைய பேருக்கு sexual molestation, sexual abuse history இதெல்லாம் நடந்திருக்கு. வீட்டில் இருக்கிற ரிலேஷன்ஸே பாவம் அபியூஸ் பண்ணும்போது அந்த ஃபீலிங்கில் வந்து கன்ஃபியூஷன் ஆகி அவங்க ஹோமோசெக்ஷுவலாக வந்து செயல்படுறாங்க. சம்டைம்ஸ் பைசெக்ஷுவலாக செயல்படுறாங்க. ஒரு காலகட்டத்தில் இது நோயாக தான் ட்ரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கே மூமெண்ட் மார்ச் வந்தது. அதுக்கப்புறம் presidential rule change, alternative sexual இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறவங்கள போடும்போது அந்த டெஃபினிஷன்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. ஸோ இது எப்படின்னா அந்தந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயங்கள் அவ்வளோதான்.
இப்போ இந்த சமீப காலங்களில் இந்த கே கல்ச்சருங்கிறது ரொம்ப இது இதுவாக பரவிட்டு இருக்குது. இது சமூக ரீதியாக பார்க்கணுன்னா அது பயங்கர பிரச்சனைகள் ஆகும். health ரீதியாக பிரச்சனைகள் இருக்குதா? இது எந்த மாதிரி சாத்தியக்கூறுகள்?
ஸோ ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா ஹோமோசெக்ஷுவல் இண்டிவிஜுவல்ஸ் நம்ம பார்க்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோட கருணை தான் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப பாவம், ரொம்ப marginalise marginalised group of the society. நீங்கள் சொல்கிற மாதிரி சமுதாயத்தை சமுதாய சமுதாயத்தோட கண்களால் நாங்கள் பேச விருப்பப்படல. பட் இதில் ரெண்டு ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் மேஜர் health இஷ்யூஸ் வந்து பாலியல் நோய்கள் வரும். பாலியல் நோய்கள் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஹோமோசெக்ஷுவல் மென் அல்லது பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் லெஸ்பியன் உமன் இல்லை bisexual individuals, L G B T Q I plus community கம்ப்ளீட்டாக வந்து ஏசெக்ஷுவல் குரூப்பை விட்டுருவோம். அது தவிர்த்து செக்ஷுவலாக இருக்கிறவங்களுக்கு அப்புறம் பரவும்னா H I V risk is very high. அதே மாதிரி chlamydia, gonorrhoea, hepatitis B, hepatitis C, syphilis. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா syphilis, chlamydia, second gonorrhoea, third gonorrhoea, அப்புறம் ஹெப்படைட்டிஸ் பிசி அந்த ஆர்டரில் ஜென்ரலாக வந்து பரவும். ஹெச்ஐவியும் is very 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 high risk. ஏன்னா ஜென்ரலி இந்த கே செக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா கமிட்டடாக ஒரு ஆணோடு இருக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் எல்லாமே short term casual relay majority of relationship short டேர்மாக இருக்கும், கேஷுவலாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், அதில் ப்ரொடெக்டடாகவும் நடக்கும், அன்ப்ரொடெக்டடாகவும். அன்ப்ரொடெக்டட் இன்டர்கோர்ஸ்னால் நிறைய வரும். எஸ்பெஷலி ஆனல் இன்டர்கோர்ஸில் தாறுமாறாக வியாதி வரும். அது பாலியல் நோய்களுக்குள்ள ரெசர்வாயர் மாதிரிங்க.
R B I, Reserve Bank of India மாதிரி உள்ள பாலியல் நோய்கள் ரிசர்வ் ஆயிடுது. ஆண்கள் பெண்களோட நார்மலாக ஆனல் இன்டர்கோர்ஸ் வச்சாலே சு சிக்கலுங்க. ஆண்கள் ஆண்களோட வச்சா எங்கெங்க போய் முடியும்? ரொம்ப சிக்கலாக போய் முடியும். அதுலேயும் ஓரோஜெனிட்டல் ஆனலும் பண்ணுவாங்க, mouth to penile penis mouth to penile ஸ்டிமுலேஷனும் பண்ணுவாங்க. பெண்களுக்கு பண்ணாலே இன்ஃபெக்ஷன் வரும். அப்போ ஆண்களுக்கு பண்ணால் என்ன நிலையாகுதுங்க? அதனால ரொம்ப சிக்கலான விஷயம். கண்டிப்பாக ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஹோமோசெக்ஷுவல் இண்டிவிஜுவல்ஸாக இருக்கிற ஆண்கள் அந் அது அதுதான் அவங்க லைஃப்க்கு கரெக்டுங்கிற ஒரு டெசிஷன் எடுத்து ட்ராவல் பண்ணுற ஆண்கள் கண்டிப்பாக பிஆர்இபிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ப்ரெப் தெரப்பி ஒன்று இருக்குது. ப்ரெப்பு மெடிக்கேஷன்ஸ் போடணும். அந்த ப்ரெப்பு சரிப்பட்டு வரலன்னா post exposure prophylaxis PEP tablets ஒன்று WHO recommend பண்ணுறாங்க. இது வந்து ஹெச்ஐவி ப்ரிவென்ஷனுக்குள்ள மாத்திரைகள், அது போடணும். ரெகுலர் எஸ்டிடி செக்ஸ், உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிற இடங்களில் போய் ரெகுலராக பேனல் பண்ணி panel S T D testing, S T D panels போய் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்கணும். எடுத்து சேஃப்டி சேஃபாக இருக்கணும். எப்போவுமே காண்டம் யூஸ் பண்ணணும், டென்டல் டேம் யூஸ் பண்ணணும், வெரி இம்பார்ட்டண்ட்.
இப்போ இந்த கேல இருக்கிறவங்கங்கிறது அந்த பிறப்பால அப்படி வர்றதுங்கிறது ஒண்ணு ஆப்ஷனே கிடையாது. நடைமுறைகள பார்த்தும், அவங்க ஒரு செயல்கள பார்த்து தான் அப்படி மாறி வராங்க அப்படிங்கிறாங்க. அது உண்மதானா? இல்ல அது வர்றத பார்த்து, ஒருத்தங்கள பார்த்து அந்த மாரி தான் அவங்க இப்படி மாறுறாங்களே தவிர்த்து, இது பிறப்பால் வராது அப்படின்றாங்க.
ஆ அதோட ரைட் ரைட் இப்போ ஸோ ஜென்ரலி வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய தியரிஸ் இருக்குது. ஜென்ரலி ஹோமோசெக்ஷுவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா it is a feeling. அவங்களோட ஃபீலிங் நம்ம வந்து தப்புங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா all feelings are generally true. அந்த ஃபீலிங்கில் நம்ம ஆக்ட் பண்ணுறோமா இல்லையாங்கிறது மட்டும்தான் அதில் கேள்வி. ஸோ அந்த ஃபீலிங்கில் ஒரு இண்டிவிஜுவல் ஆக்ட் பண்ணுறாருன்னா ஹோமோசெக்ஷுவலாக மாறுவார். இன்ஃபேக்ட் ஹெட்ரோசெக்ஷுவலாக இருக்கிற இண்டிவிஜுவல்ஸும் சம்டைம்ஸ் ஹோமோசெக்ஷுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் ஆகி இருக்காங்க, ஸ்விங் ஆகியிருக்காங்க. ஹெட்ரோசெக்ஷுவலாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஹோமோசெக்ஷுவலாக மாறியிருக்காங்க. ஸோ இந்த ஃபீலிங், நீங்கள் எந்த ஃபீலிங் நீங்கள் வந்து முன்பின் நீங்கள் எந்த ஃபீலிங், செக்ஷுவல் ஃபீலிங், இப்போ நான் வந்து ரொம்ப வருஷங்கள் இல்லை ரொம்ப இப்போ சின்ன வயசு ஒரு டென் இயர்ஸ் லெவன் இயர்ஸ்லேருந்து ஹோமோசெக்ஷுவல் பான் கண்டென்ட்டே நான் வந்து பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஹெட்ரோசெக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா என்னோட அந்த ஃபீலிங் இருக்கோ இல்லையோ, நான் பார்க்குற கண்டென்ட் வந்து அந்த ஃபீலிங் வந்து உருவாக்கிரும் உள்ளேருந்து. அப்போ அந்த ஃபீலிங்கில் அடுத்தது நான் ஆக்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அதில் ரிவார்டும் வருது. இதுதான் அதோட விஷயம். ஆனால் whether homosexuality is coded by a region in the brain, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் மூளையில் ஒரு பகுதி இருக்காங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அதே மூளை தான், அதே ஹார்மோன்கள் தான், அதே ஜீன்ஸ் தான். ஜெனட்டிக்காக இது ஏதாவது வருதா? கிடையாது. பிறப்பில் வருதா? அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கும் போது அது ஹோமோசெக்ஷுவல் அல்லது ஹெட்ரோசெக்ஷுவலாக பிறக்கிறது இல்லை. நம்ம அதுக்கு ரொம்ப காமனாக ரொம்ப சிம்பிள் பயாலஜியில் நம்ம பேசுவோம். பட் ஒரு குறிப்பிட்ட வயசு, ten years, twelve years, thirteen years, இல்லை ஒரு எயிட் இயர்ஸ், செவன் இயர்ஸ், ஒரு பெருசு பேஷண்ட்ஸ் ஒரு சில பேர் சொல்லுவாங்க எனக்கு எட்டு வயசுலேருந்து இதுதான் தோணி இருக்குன்னு.
அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு சில பேர் நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு sexual molestation, sexual abuse history இதெல்லாம் நடந்திருக்கு. வீட்டில் இருக்கிற ரிலேஷன்ஸே பாவம் அவங்கள அப்யூஸ் பண்ணி ஆ அப்யூஸ் பண்ணும்போது அந்த ஃபீலிங்கில் வந்து கன்ஃபியூஷன் ஆகி அவங்க ஹோமோசெக்ஷுவலாக வந்து செயல்படுறாங்க. சம்டைம்ஸ் பைசெக்ஷுவலாக செயல்படுறாங்க. ஒரு சில காலகட்டத்துக்கு ஹோமோசெக்ஷுவலாக இருப்பாங்க, அப்புறம் பையா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. marriage ஆன பிறகு ஹெட்ரோவாக மாறி போகிறவங்களும் இருக்காங்க.
அது பாசிபிளா சார்?
அது பாசிபிள். மாறி போகிறதுனா அவங்களே மாறுறது. ஏன்னா மெடிக்கலாக கன்வர்ஷன் தெரப்பி சட்டப்படி தப்பு, அது நான் இங்கே பண்ணுறதுக்கு இல்லை. ஹவவர் அவங்களா மாறுறதுங்கிறது அவங்களோட தனிப்பட்ட sexual right, sexual freedom, sexual விருப்பம் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கிறவங்களும் பார்த்துருக்கோம்.
அவங்களுக்கு அந்த தாக்கமே இருந்திருக்காதுல்ல கேர்ள்ஸ் மூலம்.
Because இல்லை அது பின்னாடி வந்துடும்.
ம்.
பின்னாடி எப்படி வரும்னா, ஏன்னா அவங்களுக்கு சோஷியல் ப்ரெஷர் இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி அந்த அப்யூஸ் ஹிஸ்ட்ரி அல்ல மொலஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி அவங்க வெளியில் பேசவே முடியாது. புரியுதுங்களா? காலேஜ் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ ரிலேஷன்ஷிப்ஸ் ஆண்களோடு இருந்துருவாங்க. எஸ்டிடி பயம் சம்டைம்ஸ் வரும். அப்போ எஸ்டிடி செக்கப்புக்கு வருவாங்க. ஓகே, நம்மளுக்கு எதுவும் இல்லை, இனிமேல் நம்ம வாழ்க்கையை நம்ம சரி கொஞ்சம் ப்ராப்பராக கொண்டு போகலாம், சொசைட்டிக்கு நம்ம நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, நம்ம வேலைக்கு போகிறோம், வீட்டில் சம்பளம் கொடுக்க குழந்தை, ஒரு நார்மலாக வாழ்ந்துடலாங்கிற ஒரு எண்ணங்கள் வரும்போது அதில் ஃபுல்லாக மாறிடுவாங்க. அந்த homosexual part of the life அப்படியே ஃபேட் அவுட் ஆகிடும். அவங்களுக்கும் அந்த தாட்ஸ் வரும். But Post marriage வரும்.
After marriage.
பட் அந்த தாட்ஸ் வந்து ரொம்ப சிவியராக இருக்காது.
ம்.
சே முன்னாடி ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் தாட்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கான் கண்டென்ட் இருக்கும். மீதி எயிட்டி பர்சன்ட் அந்த ஃபீமேல் பார்ட்னர் பார்த்தா வரும். ஸோ என்ன ஆகும்னா ஜென்ரலி இப்படி இன்னும் பெட்டராக சொல்லணும்னா லார்ஜ்லி ஹோமோசெக்ஷுவல், மினிமலி ஹெட்ரோசெக்ஷுவல், அப்படியே ஸ்விங் ஆகி largely heterosexual, mini many home milli minimally homosexual, அப்படியே அந்த ஸ்விங்க்கு போயிடுவாங்க.
இதுவே லார்ஜ்லி ஹோமோசெக்சுவலாக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ninety percentage
லார்ஜ்லி ஹோமோசெக்ஷுவல் அவங்க marriage பண்ண மாட்டாங்க. அப்படியும் பார்த்துருக்கோம் பேஷண்ட். அவங்க ரொம்ப கிளியராக மேரேஜுக்கு ஜென்ரலி போக மாட்டா போக மாட்டாங்க. ஃபேமிலி ப்ரெஷர் என்ன டார்ச்சர் பண்ணி வந்தாலும் நீ கன்வர்ஷன் தெரப்பிக்கு போ, அதாவது அன்வான்ட் தெரப்பிஸ், நீ வந்து டாக்டர்கிட்ட போ, சைக்காட்ரிஸ்ட்டை போ, எல்லாமே ஃபேமிலி வந்து அவங்களோட எண்ணங்கள் அவங்களோட ஆதங்கத்தை புரிஞ்சு அதில் செயல்பட மாட்டாங்க. அவங்கள அப்யூஸ் பண்ணுவாங்க, ஹர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து marriage பண்ணாமல் தனியாக இருந்துருவாங்க, மேரேஜுக்கே போக மாட்டாங்க.
இன்கேஸ் அவங்களே ரிலேஸ் இன்கேஸ் marriage பண்ணலன்னா ஏதோ ஒருத்தங்க கவர்ற ஒரு ஆணால relationship இல் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது. Casual sex every week week they will change partners.
Change பார்ட்னர்ஸா இல்லை கண்டினியூஸாக ஒரு ஆளால்?
ஆமாம், இல்லை ஜென்ரலி கண்டினியூ ஆகாதுங்க. ஜென்ரலி அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து very rarely six months to eight months, maybe ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் போகலாம். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ஸோட நேச்சரும் அப்படி தான். ஏன்னா ஆண்கள் ஃபண்டமெண்டலி பாலிகேமஸுங்க. ஒரு பெண்ணை marriage பண்ணும் போதே ஒரு பெண்ணோட இருக்க முடியாத ஸ்பீஷீஸ் அதுங்க. ஸோ அதுதான் ரியாலிட்டி. வேறு மற்ற பெண்களோடையோ எப்படி ஆண்களுக்கு வந்து ஒரு பெண்ணோட marriage ஆகி லவ் பண்ணும் போது கூட வேற பெண்ணோட நினைவுகள் இல்லை மாஸ்டர்பேஷன் இல்லை போனோகிராஃபி வேற பெண்கள் ஸ்க்ரீனில் பார்க்கறது இல்லையா, ஸோ ஆண்கள் பெண்களோடு இருக்கும் போதே எப்படிமோ, ஆண்கள் ஆண்களோடு இருக்கும்போது பயங்கரமாக அது வரும். அதான் அதோட ரியாலிட்டி.
இப்போ உள்ள கல்ச்சர்ல இப்போ ஒரு பெண்ண ஒரு ரூமுக்கு கூட்டு போறதுங்கிறது பெரிய சமூக ரீதியா தப்பாயிரும். இப்போ ரெண்டு ஆண் போகும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால இந்த கல்ச்சர் கொஞ்சம் எவாபரேட் ஆகுதுங்கிற மாரி இருக்குமா?
ஆமாம், இன்னும் ஆப்வியஸ்லி இல்லைங்க. இப்போ ரூல்ஸு, சோஷியல் ரூல்ஸு அல்லது சோஷியல், ஏன்னா இப்போ ஒரு ஆண் ஆண் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனால் ஃப்ரெண்ட்ஸாக தானே வந்து போய் இருக்கிறதா நினைப்பாங்க ஜென்ரலாக. ஏன்னா இது ஹோமோசெக்ஷுவல் இல்லை gay sex gay relationships are generally still a minority பாப்புலேஷனில் அவங்க ஒரு மைனாரிட்டி தான். ஸோ அது ஈஸியாக தானே இருக்கும். யாரும் அதில் பெருசாக பார்த்துக்கிட்டு யார் பார்க்க போகிறா, சஸ்பிஷன்ஸே வராது. ஸோ ஜென்ரலி அது வந்து இதாகும் ஈஸியாக ட்ரான்ஸ் எப்போவுமே சொசைட்டியில் அது எப்போவுமே இருந்திருக்குங்க.
இது ஒரு
ஆக்சுவலி இந்த எல்ஜி எல்ஜிபிடி அவங்கள நான் சொல்லலை, கே செக்ஸுங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ரோமன் எம்பையருக்கு முன்னாடியே இருந்ததுங்க இதெல்லாம். So it's it's always been there.
கேங்கிறது ஒரு பார்ட்டே கிடையாது.
ஓகே,
ஒருத்தங்க நீங்க நிப்பாட்டி வச்சேன்னா அது ஒரு செக்ஸுவல் இன்டரப்ட் மாரி தான் இருக்கும்.
ஆமாம்,
நீ கூட இருந்தங்கன்னா உனக்கு மூடு வரும்.
ஆ ஆ இல்லை அதுவும் சொல்ல முடியாது இல்லைங்க.
அப்படிங்கிற மாரி தான் பேசுறாங்க. அது
Because இப்போது generally homosexual individuals, gay men நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து அவங்க ஃபீலிங் தப்புங்கிறது நம்ம அவங்கள்ட்ட அதை சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்தவரை அது உண்மை, அவங்க பர்செப்ஷன் பொறுத்தவரை அதுதான் ஃபண்டமெண்டலி ட்ரூ. நீங்கள் அவங்கள அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு ரெண்டு பெண்கள் நேக்கடாக அவங்க முன்னாடி நிற்க வச்சா அவங்களுக்கு எதுவும் தோணாது. அது சம்டைம்ஸ் அவங்களுக்கு அசிங்கமாகவும் இருக்கும், கோவம் வரும் அவங்களுக்கு. ஸோ அவங்களோட ஃபீலிங்கோட உண்மைகளை வந்து அவங்களே உணர்ந்து அவங்க வந்து அதுலேருந்து மாறுறாங்களா இல்லை அதில் கண்டினியூ ஆகி அதுதான் உண்மை சுய செயல் அதில் அது அந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு செயல்படுத்துகிறாங்கிறது மட்டும்தான் இதில் விஷயம். ஸோ அதான் அதோட மேட்டர் ஜென்ரலி.
இது ஒரு நோய் இல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க கிளியரா சொன்னீங்க. இது ஒரு சின்ன வயசுலயே ஒரு சேஞ்சஸ் ஆஃப் மைண்ட் தான்.
ஆ ஏன்னா இது எல்லாமே இது எல்லாமே நோய் சொல்கிறத விடங்க, இது எல்லாமே ஒரு ஒரு காலகட்டத்தில் இது நோயாக தான் ட்ரீட் பண்ணாங்க.
இத
இது நான் சொல்கிறது என்ன, American Association of American Psychiatric Association, A P A சொல்லுவோம். ஒரு காலகட்டத்தில் nineteen forties nineteen thirties nineteen இது வந்து ஒரு மென்டல் டிசார்டராக ட்ரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கே மூமெண்ட் மார்ச் வந்தது. அதுக்கப்புறம் பிரசிடென்ஷியல் ரூல் சேஞ்சு, ஓட்ஸில் பிடிக்கிறதுக்கு அந்த ஏபிஏ பேனலில் மூணு பேர், அந்த ஒரு அஞ்சு பேர் பேனலில் இருந்தவங்க ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹோமோ ஹோமோசெக்ஷுவல் அல்லது பார்த்திங்கன்னா வேறு ஆல்டர்னேட்டிவ் செக்ஷுவல் இன்ட்ரெஸ்டில் இருக்கிறவங்கள போடும்போது அந்த டெஃபினிஷன்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. இதுவும் நார்மல் பிஹேவியர், இதுவும் நார்மல்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அந்த கே மார்ச் மற்ற விஷயங்கள், அப்புறம் போனோகிராஃபிக் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் ஆகி இது வருது. ஸோ இது எப்படின்னா அந்தந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயங்கள் அவ்வளோதான். இது உட்காந்து பெருசாக நம்ம ஹைப் பெருசாக ரொம்ப நம்ம அனலைஸ் பண்ணதை விட அவங்களும் பார்ட் ஆஃப் சொசைட்டி, அவங்க எப்போவுமே இருந்திருக்காங்க, முன்னாடியும் இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட ரைட்ஸ் அவங்க கேட்குறாங்க. இப்போ அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் எங்களையும் ஹியூமன் பீயிங்காக பாருங்கள். எஸ், அப்சல்யூட்லி ஹியூமன் பீயிங்காக பார்க்குறோம். ஆனால் மற்ற ஹியூமன் பீயிங்க்கும் அது டிஸ்டர்பன்ஸ் ஆகாது இருக்கிற வரை தான் அது நம்ம டாலரண்ட்டாக கொண்டு போக முடியும். ஏன்னா majority of society is still largely heterosexual.
ஒரு ஃபைவ் டு செவன் பர்சன்ட் இல்லை டென் பர்சன்ட் ஹோமோசெக்ஷுவலாக இருக்கலாம். ஸோ அவங்களும் ஃப்யூச்சரில் போனாலும் இருப்பாங்க. அதான் இதோட விஷயம்.
ஓகே சார், லாஸ்ட்டாக இந்த சின்ன வயசுக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி அபியூஸ் அபியூஸை பார்த்து கேயாக மாறுறவங்கெல்லாம் இருக்கலாம், ஒருத்தங்க ஃபோர்ஸ் பண்ணி மாற்றிருக்கலாம். இவங்கெல்லாம் ஒரு மன ரீதியாக எப்படி அவங்க தயார்படுத்திக்கலாம்? இல்லை இது நமக்கு சொசைட்டிக்கு சரி கிடையாது, நம்ம ஒரு ஃபீமேலோட தான் செக்ஸ் வச்சுக்கணும் அப்படிங்கிறத எப்படி ரெடி ஆகிக்கலாம்?
ஸோ அவங்க வந்து என்ன ஆகும்னா, அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் தேடுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக ஒரு ஒன்று ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் போய் அவங்க marriage ஆகிற டைமில் வந்து அந்த எப்போவுமே அந்த டவுட், அவங்க செக்ஷுவாலிட்டி பேஸ் பண்ணி நிறைய மனசில் டவுட் வரும்போது அந்த டவுட்ஸை நம்ம கிளாரிஃபை பண்ணாலே போதுங்க. அதாவது அவங்க வந்து பார்ன் ஹோமோசெக்ஷுவலாக இல்லை இந்த அப்யூஸ் மொலஸ்டேஷன்னால அவங்க தாட் ப்ராசஸும் ஃபீலிங்கும் டிஸ்டர்ப் ஆகி அதுக்கப்புறம் அந்த ஹோமோசெக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்காங்கிறது நம்ம கிளாரிஃபை பண்ணால் போதும். தென் அவங்கள தான் நம்ம அந்த டெசிஷனும் எடுக்க விடணும். நம்ம இல்லை நீ வந்து ஹெட்ரோசெக்ஷுவல் நீ ஹோமோசெக்ஷுவல் கிடையாது, அல்லது நீ ஹோமோசெக்ஷுவல் நீ ஹெட்ரோசெக்ஷுவல் கிடையாது, பைசெக்ஷுவல், இது பேசுறதுக்கு நம்ம யாரும் கிடையாது. அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது நம்ம வேலை கிடையாது. அவங்கள அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இது பண்ணி, ஏன்னா அவங்க வரும்போதே அந்த எண்ணம் எண்ணங்களோடு வந்துடுவாங்க. நான் marriage பண்ணோம் நார்மலாக, அவங்கள பொறுத்தவரை அது நார்மல் நார்மலாக இருக்கணும், எப்படி இருக்கணும் வரும்போது நம்ம அதுக்குள்ள வழிகள் நம்ம பண்ணி கொடுப்போம். அதில் நல்லாகி போனவங்களும் இருக்காங்க அவங்கள பொறுத்தவரை.
Okay sir, thank you.